மதர் ஃபீட் பண்ணி பேபியை வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த பேபிக்கு எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு, கிருமிகள் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு இருக்கும். எப்பொழுது ஜென்ஸ் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, இல்லை யாராவது கெஸ்ட் வந்துட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ மதருக்கு ப்ரைவசி இல்லாதப்ப கட்டாயமாக ஃபீடிங் வந்துட்டு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ ஃபீட் பண்ணுற மதரை வந்து மேக்ஸிமம் பாசிபிள் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் கூட இருக்கவங்க பார்த்துக்கணும். வெந்தயம், ரவா, கேழ்வரகு அதெல்லாம் போட்டு செஞ்ச கஞ்சி குடிக்கிறப்ப நல்ல ஒரு தாய்ப்பால் சுரக்கும். வணக்கம், doctor Jayashree, gynaecologist, Quality Care YouTube channel, Kodambakkam, Chennai. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உபயோகமான ஒரு டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். அது இப்போ டெலிவரி ஆகிருக்கு. பேபிக்கு வந்துட்டு நிறைய மதர்ஸ் சொல்கிற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு பால் பத்தலை, பேபி அழுதுகிட்டே இருக்குது, எனக்கு பால் சுரக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த கொஸ்டின் வந்து எல்லாரும் கேட்பாங்க. முக்கியமாக வந்து குழந்தை பிறந்த ஃபஸ்ட்டு பத்து நாட்களில் வந்து தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா மதருக்கும் அது ஃபஸ்ட்டு பேபி பர்டிகுலர்லி அப்படின்னா பேபிக்கும் ஃபீடிங் அந்த லேச்சிங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அதே மாதிரி மதருக்கும் என்ன பொசிஷனில் வச்சு கொடுக்குறது அந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கும். இல்லை டெலிவரி ஆன பிறகு உண்டான டயர்ட்னஸ், வீக்னஸ், பெயின் அதனாலேயும் வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு டென் டேஸில் வந்து மில்க்கும் வந்து அந்த அளவுக்கு மதருக்கு இருக்காது, கிராஜுவலாக தான் அது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு டென் டேஸ்ன்றது நான் எப்போவுமே சொல்கிறது, இது ஒரு டெஸ்டிங் பீரியட். அந்த டைமில் பொறுமையாக இருங்க. இந்த பத்து நாள் நீங்கள் பொறுமையாக இருந்து நீங்கள் வந்து ஃபீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதில் வந்து உங்களுக்கு ஃபீடிங்கில் பிரச்சனையே வராது. முக்கியமாக எல்லாருமே ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, எவ்வளோ டிஃபிகல்ட்டி இருந்தாலும் ஃபீட் பண்ணி மதர் ஃபீட் பண்ணி பேபியை வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த பேபிக்கு எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு, கிருமிகள் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ பேபிக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்கிறது, லூஸ் மோஷன் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து மோஸ்ட்லி வரவே வராது. அப்படியே வந்தாலும் லைட்டாக வந்துட்டு அப்படியே போயிடும். அது தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய இயற்கையாக இருக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ், அதிலே இருக்கக்கூடிய சத்துக்கள்னாலையும் ப்ளஸ் தாய்ப்பால் மூலமாக எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் வரதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றதுனாலையும் கிடைக்கக்கூடிய அட்வான்டேஜ். ஸோ அதனால் மேக்ஸிமம் பாசிபிள் பேபிக்கு வந்து மதர் ஃபீட் பண்ணுறதுக்கு தான் எல்லா நியூ மதர்ஸும் ட்ரை பண்ணணும். ஸோ அப்போ இதில் முக்கியமான என்னென்ன விஷயங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம். ஃபீடிங், பேபி ஃபீட் பண்ணுறத முக்கியமாக வந்து ப்ரைவசி. ஸோ இப்போ வந்து ஒரு கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும், இல்லை அந்த ரூம் கூட இருக்காது. ஒரு கார்னரில் தான் உட்காந்து மதர் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்பொழுது ஜென்ஸ் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, இல்லை யாராவது கெஸ்ட் வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ மதருக்கு ப்ரைவசி இல்லாதப்ப கட்டாயமாக ஃபீடிங் வந்துட்டு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் பாசிபிள் அந்த தாய்க்கு வந்து நம்ம ஒரு தனியாக ஒரு இடம் ஃபீட் பண்ணுறதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்க வேண்டியது கூட இருக்கிறவங்களுடைய டியூட்டி. ஸோ அது முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, தாய்ப்பால் கொடுக்குற தாய் வந்து தன்னையும் சுத்தமாக வச்சுக்கணும். நல்லா பாத் எடுத்து க்ளீனாக வச்சுக்கணும்.
ஸ்வெட்டிங் ஸ்மெல் அந்தளவுக்கு இல்லாமல் வச்சுக்கணும். அதேமாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில சமயம் நானே சொல்லுவேன், வீட்டில் வந்து நைட்டி போட்டுட்டு இருப்பாங்க அந்த டெலிவரியான மதர்ஸு, காலையில் போட்டாங்கன்னா நைட் வரைக்கும் அந்த ஒரு நைட்டிலே இருப்பாங்க. அதோட குக் பண்ணுவாங்க, பேபி கவனிப்பாங்க, மற்ற வேலைகளையும் செய்வாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த ஸ்மெல்லு, ஸ்வெட்டிங் ஸ்மெல் சில பேபிஸ்க்கு அது வந்து பிடிக்காது. சில பேபிஸ் அப்போ ஃபீட்ஸே வந்து எடுத்துக்காது. இதெல்லாம் பார்த்துருக்கோம் நாங்கள், அதனால தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து வீட்டிலே இருக்கீங்கன்னாலும் ஒரு நாளைக்கு at least two to three times உங்களுடைய இன்னர்ஸு, அதே மாதிரியே வந்து நீங்கள் என்ன ட்ரெஸ் போடுறீங்களோ அதையும் நல்லா சேஞ்ச் பண்ணி அந்த பேபிக்கு வந்து ஃபீடிங் டயத்தில் ஒரு ப்ளசண்ட்டான ஒரு என்விரான்மெண்ட் வந்து இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கணும். இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபீட் பண்ணுற மதரை வந்து மேக்ஸிமம் பாசிபிள் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் கூட இருக்கவங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்த மதரும் தேவையில்லாமல் வருத்தப்படுறது, அழறது, கோவப்படுறது அது எல்லாத்தையும் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். மைண்டை ரிலாக்ஸ்டாக வச்சிங்கனாலே ஃபீட் பண்ணுற டைமும் உங்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும், பேபிக்கும் நல்லா வந்து ஃபீட் சுரக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி இல்லை ஃபியர் இல்லை ஒரு ஃபைட் வீட்டில் நடக்குது, அழுதுட்டுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கான தாய்ப்பால் சுரக்கும் அளவே வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். பட் சில ஃபுட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் எடுத்தீங்கன்னாலும் இப்போ எனக்கு இந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, பட் ஸ்டில் எனக்கு வந்து ஃபீட் கம்மியாக வருது, பேபிக்கு தேவையான அளவு இல்லை, பத்த மாட்டேங்குது, இது வந்து எப்போ வரலாம்னா ஆஃப்டர் டூ மந்த்ஸ் வரலாம். ஏன்னா டூ மந்த்ஸ் வரைக்கும் பேபிக்கு வந்து மினிமம் மில்க் இருந்தாலே போதும். பட் சப்போஸ் அந்த டைமில் இல்லைனாலும் இந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே செஞ்சு பல காலமாக நம்மளுடைய பரம்பரை பரம்பரையாக நம்மளுடைய தலைமுறை தலைமுறையாக நம்ம குடும்பங்களில் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஃபுட்டு தான். என்னென்ன நார்மலாக செஞ்சு கொடுப்பாங்கன்னா கஞ்சி நிறைய கொடுப்பாங்க. அதாவது தண்ணி ஆகாரமாக நிறைய குடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து தாய்ப்பால் நிறைய சுரக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலர்லி வெந்தயம், ரவா, கேழ்வரகு அதெல்லாம் போட்டு செஞ்ச கஞ்சி குடிக்கிறப்ப நல்ல ஒரு தாய்ப்பால் சுரக்கும். அதே மாதிரி எல்லா கீரைகள், பழங்கள், அந்த நார்ச்சத்து உள்ள அதிகம் உள்ள காய்கறிகள், கீரைகள் சாப்பிடும்போதே தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கும். பர்டிகுலர்லி முருங்கைக்கீரை, பாலக்கீரை, அதெல்லாம் வெந்தயக்கீரை அதெல்லாம் எடுக்கும் பொழுது தாய்ப்பால் சுரப்பு அதிகமாகிறத பார்க்கலாம். அதே மாதிரி பல காலமாக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் வந்து பூண்டு. பூண்டை எந்த விதத்தில் வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றப்ப அது தாய்ப்பால் சுரப்புக்கு உதவுது அப்படின்றது சயின்டிஃபிக்காகவே வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஜென்ரலாகவே நம்ம உணவில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் இந்த ஜீரகம், சோம்பு அதெல்லாமே கூட உங்களுக்கு தாய்ப்பாலை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி ஒரு சில மீன் வகைகளும் வந்து தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். ஸோ ஜென்ரலாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது தண்ணி ஆகாரம், பர்டிகுலர்லி பால் சேர்க்கக்கூடிய தண்ணி ஆகாரங்கள் எல்லாமே தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தும். அதே மாதிரியே காய்கறிகள், கீரைகள் பார்த்திங்கன்னா ஃபைபர்ஸ் அதிகமுள்ள உணவுப் பொருட்களும், ஸ்ப்ரவுட்ஸு அது மாதிரி உணவுப் பொருட்களும் தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தும். ஸோ இது எல்லாத்தையும் விட முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா தாயும் குழந்தையும் ஒரே இடத்துல இருக்கிறது. ரூமிங் என்னன்னு சொல்லுவோம் பொதுவாக. தாயும் குழந்தையும் ஒரே இடத்துல இருக்குது. குழந்தைய பார்க்கும்போது, குழந்தைய வந்து தழுவும் பொழுது, அதே மாதிரி குழந்தையினுடைய அழுகை குரலை கேட்கும்போது தாய்க்கு வந்து தாய்ப்பால் சுரப்பு அதிகமாகும். அதே மாதிரி தாயுடைய மார்பில் குழந்தை வாயை வச்சு உறிஞ்சும் போது தான் தாய்ப்பால் வந்து சுரக்கும். ஆக்சுவலாக அதுதான் அந்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த அந்த சுரப்பிலேருந்து அந்த சுரக்க வைக்கக்கூடிய ஹார்மோன் வந்து எப்போ வரும் அப்படின்னா, குழந்தை வந்து தாய் மார்பில் வாயை வச்சு உறிஞ்சும் போது தான் அந்த ஹார்மோன் சுரக்கும். அப்புறமா தான் வந்து தாய்ப்பால் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ தாய்கிட்ட டைரெக்டாக குழந்தை வந்து பால் குடிக்க குடித்தாதான் தாய்ப்பால் வந்து அதிகமாகும். ஸோ இதை வந்து கட்டாயமாக ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரியே குழந்தையும் தாயும் அருகருகே இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் ஒரு ஹாப்பியான ஒரு தாயும் குழந்தையும் இருக்கக்கூடிய ஒரு ஹாப்பியான டைமாக அதை வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். பட் இன்னொன்று நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு டூ மந்த்ஸ் வந்து பேபிஸ் வந்து அதுக்கு நிறைய உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால நிறைய குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துருக்கோம். சில சமயங்களில் பார்த்திங்கன்னா அதுக்கு எந்த காரணமுமே இருக்காது அது அழறதுக்கு. ஆனால் பொதுவாகவே அந்த நியூ மதர்ஸ்க்கு ஒரு பயம் வந்துடும். அழுகுது அப்படின்னாலே அது பசிக்கு தான் அழுகுது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அவங்க ஃபீட் பண்ணால் கூட பேபி அழுதுகிட்டே இருக்கிறதுனால எனக்கு பால் பத்தலை, எனக்கு பவுடர் பால் கொடுக்கலாமா, என்ன பண்ணுறது தெரியலன்னு ஒரு குற்ற உணர்வில் தவிப்பாங்க. ஸோ அதுவும் நீங்கள் வந்து தேவையில்லை. நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா பேபி வந்து யூரின் பாஸ் பண்ணியிருக்கோம், வெட்டாக இருக்கும், அது பிடிக்காம அழும். இல்லைன்னா அந்த இடத்துல வார்மாக இருக்கும், சூடாக இருக்கும், அதுக்கு சில்லுன்னு இல்லைன்னு அழும். இல்லை அதுக்கு வந்து வேறு அந்த ஒரு மாதிரி உடம்புல ஏதாவது இரிட்டேஷன் இருக்கலாம். ஸோ என்ன காரணம்னாலும் குழந்தைக்கு தெரிந்த ஒரே ஒரு மொழி அழுகை தான். ஸோ அது அழுதுனாலே அது பாலுக்கு தான் அழுகுதுன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் என்ன கொடுக்குற பால் பத்துதா அப்படின்னு பார்க்குறதுக்கும் சில மெத்தட்ஸ் இருக்குது. முக்கியமாக என்னென்னா பேபி நல்லா தூங்கும் ஒன்று, ரெண்டாவது வந்து அதாவது தூங்குற டயத்தில் நல்லா தூங்கும். ரெண்டாவது ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் எட்டுலேருந்து பத்து தடவை யூரின் பாஸ் பண்ணும் பேபி. ஸோ இதெல்லாம் வந்து தாய்ப்பால் மட்டும் குடிக்கக்கூடிய குழந்தைக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு தேவையான அளவு பால் வருது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ அதை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thank you very much.